SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு மூன்றாம் பிறை. ஸோ இன்னைக்கு சந்திரனை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாள் நமக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோட இன்னைக்கு ராசி பலனை தொடங்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி, சந்தோஷம் தருவதற்கு சந்திர தரிசனம் அவசியம் நீங்க எல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி இன்னைக்கு அரிசி தானம் பண்றதும் மேஷராசி நேயர்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ ஒரு சந்திராஷ்டமத்துல நம்ம பாட்டுக்கு நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம். சிவ சிவா அப்படின்னு இருந்தாலே இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை தரும். மேலும் இன்றைய நாளில் நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ரொம்ப நாளா நம்மளுடைய ஒரு முயற்சி வெற்றி அடையாமையே இருக்கும். அந்த முயற்சி வெற்றி அடைவதற்கு இந்த நாள் சிறந்ததாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு மிகவும் சிறந்தது. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் நமக்கு நல்லபடியாக முடிய இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் உங்களுக்கு சிறந்தது. இன்றைய நாளில் ரிஷபராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் மன நிறைவும் இன்று சில சுப செய்திகளையும் கேட்பீர்கள். மிதுன ராசி நேயர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கலந்த நாளாக அமைகிறது. பல நாட்களாக காதல் வாழ்க்கையில் இருப்பவர்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருப்பவர்களுக்கு இன்றைய நாள் ஏற்றது. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய் தன லாபத்தை கொடுப்பார். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை தரும். கூட இருக்கக்கூடிய நண்பர்களினுடைய ஒரு சில முக்கியமான முடிவுகளை இன்றைய நாள் நீங்கள் உங்கள் ஆலோசனைகளை கொடுப்பீர்கள். இதனால் உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் உண்டு. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கிறார். அண்ட் ராசியிலேயே குரு பகவான் இருப்பதும் நமக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். வேலை விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் இன்று தீரும். புதிய வியாபார முயற்சிகள், புதிய வியாபாரத்திற்கான ஒரு சில நபர்களை சந்திப்பது நமக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் நல்லபடியாகவே முடியும். இந்த நாள் மேலும் சிறப்பாக இருக்க வெள்ளிக்கிழமை இன்று லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம். குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்று உங்கள் குருவை வணங்குவதும் நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இன்று நல்ல ஒரு ஏற்றமான நாளாக அமைகிறது. ஒரு சில நாட்கள் நமக்கு ஒரு மன நிம்மதியை தரும். ஒரு சில நாட்களில் நம்ம தான தர்மங்கள் பண்ணும் பொழுது ஒரு அளவில்லாத மகிழ்ச்சி கிடைக்கும். உடன் பிறந்தவர்களோடு இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும்.
கன்னியாராசி நேயர்கள். கன்னியாராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ராசியிலிருந்து 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை நமக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தோர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை தருவார். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மனக்குழப்பங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நாள் மேலும் நல்ல நாளாக அமைய வெள்ளிக்கிழமை இன்று மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவை தரும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில குடும்ப பிரச்சனைகள் தீர வாய்ப்புகள் உண்டு. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் ஓயும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். குரு சந்திர யோகம் மற்றும் சந்திரமங்கல யோகம் கூடிய இன்றைய நாளில் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. உங்களினுடைய நீண்ட நாள் கனவுகள் இன்று நிறைவேறும். வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நல்ல முடிவை எடுக்கலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களாக நீங்கள் எண்ணிய காரியங்கள் இன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால் சற்று சின்ன சின்ன மன பிரச்சனைகள் வந்தாலும் மாலை பொழுதில் நண்பர்கள் மூலமாக பிரச்சனைகள் தீரும். மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. குழந்தைகளால் இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். உடன் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் ஒரு சுப செய்தியை நீங்கள் கேட்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. கும்பராசி நேயர்களுக்கு இன்று வழக்கு விசாரணை போன்றவற்றில் வெற்றிகள் வரும். மேலும் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான், 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சின்ன சின்ன கடன் பிரச்சனைகளோ அல்லது சின்ன சின்ன மனக்குறைகளோ அவ்வப்போது கொடுக்கலாம். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவிலையும் நல்ல ஒரு ஏற்றமான நாளாகவே அமைகிறது. கூட இருந்த நண்பர்கள் மூலமாக இன்று சுப செய்திகளை கேட்கலாம்.
மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று புதிய நண்பர்கள் மூலமாக புதிய தொழில் தொடங்கக்கூடிய விவரங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் இன்று வந்து சேரும். மீனராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார். சூரியன் மற்றும் சந்திரன் செவ்வாய் இவர்களினுடைய சஞ்சாரம் மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறை இல்லாத நாளாக அமைகிறது. குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இன்று குலதெய்வ பிரார்த்தனை செய்ய நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். 12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
கிரக தோஷங்களுக்கு நாம் அணியும் ஆடைகளின் நிறங்கள் பலனை தருமா?
கிரகங்களுக்கான நிறங்கள் கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களுக்கு நமக்கு பலன்களை கொடுக்கும். இப்போ நம்ம அதை கலர் சைக்காலஜி அப்படின்னு சொல்லுவோம். அந்தந்த நாட்களில் நம்ம அந்தந்த நிற ஆடைகளை அணியும் பொழுது நமக்கு அந்த நவகிரகத்தினுடைய அந்த தாக்கம், ஏன்னா சூரிய ஒளி அந்த நம்ம பூமியில இருக்கக்கூடிய புவி ஈர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ கிரகங்களினுடைய பார்வைகள்ல தான் நம்ம எப்பவுமே இருப்போம். கிரகங்களினுடைய திருஷ்டி நம்ம மேல பட்டுண்டே தான் இருக்கும். அப்போ ஒரு செவ்வாய்க்கிழமை நம்ம செவ்வாய்க்கான நிறம் அணியறதோ, சனி பகவானுக்கான நிறத்தை சனிக்கிழமையில அணிவதோ நமக்கு நிச்சயமான சில பலன்களை கொடுக்கும். ஒரு முக்கியமான காரியத்துக்கு போகும் பொழுது நமக்கு அதுக்கு அந்த நிறத்தை நம்ம அணியும் பொழுது நமக்கு அது ஒரு லக் ஃபேக்டர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதனால கண்டிப்பாக அதனுடைய நிறங்களை அணியும் பொழுது நமக்கு பலன்கள் நிச்சயமாக உண்டு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.